சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் எக்களவும் அதிசிறந்த திராவிடர்கள் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிசனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிழமை சிறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
அனைவருக்கும் எனது 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். முப்படை பயிற்சி மையத்தின் அழைப்பை ஏற்று இன்று சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் திரு S Manivannan, Assistant Conservator of Forest ஐயா அவர்களை வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் முப்படை பயிற்சி மையத்தின் தூண்களாக நின்று கொண்டிருக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்ற ஊழியர்களுக்கும் என்னுடைய வரவேற்பை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த தேசத்தை வழிநடத்தப் போகும் மற்றும் நல்ல இந்த மக்களை வழிநடத்த செல்ல தயாராகிக் கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உரையை துவங்குகிறேன். எத்தனை பேர் முதல்ல உங்களை நீங்க ஜெயிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறீங்க? இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சுபாஷ் சந்திர போஸ் வந்து ஒரு கோட் சொல்லுவாரு, முதல்ல தன்னை மாற்றிக்கொள்ள தகுதி படைத்தவன் தான் என்னது, உலகை மாற்ற தகுதி உடையவன். அப்போ முதல்ல மாற்றம் அப்படிங்கிறது எங்க இருந்து வரணும்? நம்ம கிட்ட இருந்து மாற்றம் அப்படிங்கிறது வரணும் இல்லையா? ஸோ நம்ம சில விஷயங்களை மாத்திக்காம, ஏன்னா இன்னைக்கு எல்லா திறமைகளும் எல்லா விஷயங்களும் உங்ககிட்ட இருந்தும் கூட சில பேரால சாதிக்க முடியாததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சில விஷயங்களை தள்ளி போடுறது மட்டும்தான். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்க கையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி சரியா அதை கரெக்டா வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா சரியா என்ன பண்ணலாம், ஜெயிச்சுட்டு போயிடலாம். இதே அடுத்த வருஷம் இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு நீங்க வந்து உங்களோட ட்ரைனிங்ல பரேட்ல இருக்க போறீங்களா, இல்லைன்னா இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்க போறீங்களா அப்படிங்கிறத ஸோ நீங்க முடிவு பண்ணிக்க. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சித்தன் மெய்வருத்த கூலி தரும். நல்லா புரிஞ்சுங்க, விஷயம் இதுதான். நீங்க உங்களோட முயற்சியை கொடுத்தீங்க, உங்களோட உழைப்பை கொடுத்தீங்கன்னா அதுக்கான ஊதியம் கண்டிப்பா இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கையில் அதே மாதிரி ஒரு 4 பேரை நல்லா மதிக்க கத்துக்குங்க. ஃபர்ஸ்ட் யாரு? யாரு? மாதா, பிதா, குரு, தெய்வம், தாய். தாய் கிட்ட நம்ம என்ன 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 எடுத்துக்கிறோம்? அன்பையும் அரவணைப்பையும் எடுத்துக்கிறோம். ஆமா தானே, எடுத்துக்கிறோமா இல்லையா? அனுபவித்தே தான் அறிவது வாழ்க்கையினில் ஆண்டவனே நீ ஏன் என கேட்டேன். ஆமா தானே, கேட்டேன். ஆண்டவன் சற்று அருகே நெருங்கி அனுபவம் என்பதே நான் தான் என்றான். அப்போ அனுபவம் அப்படிங்கிறது யாருக்கு, யார் ஒப்பிடுறாங்க? தந்தை. அப்ப யோசிக்க. மூணாவது குரு. குரு கிட்ட இருந்து ஞானத்தை பெற முடியும். இந்த 3 பேர் ஆசீர்வாதம் தான் என்ன பண்ணலாம்? நாலாவது என்ன பண்ணலாம்? தெய்வத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு ஆசீர்வாதமும் கண்டிப்பா கிடைக்கும். அஞ்சாவது ஒருத்தர் இருக்காங்க, யாருங்க? தேசம். யாரு? தேசம். நீங்க அவங்களுக்கு நீங்க தேசத்துக்காக என்ன பண்றோம்? அத்தனை பேரும் கூடி உட்காந்துட்டு இருக்கோம். ஆமா தானே? அன்னைக்கு இந்த சுதந்திரத்துக்காக எவ்வளவு பாடுபட்டாங்க, எத்தனை ராப்பகல் பார்க்காம உழைச்சிருக்காங்க, அவங்க உயிரையும் பொருட்படுத்தாம கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா நம்ம இன்னைக்கு நம்ம வேலைக்காக, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக, நம்ம வாழ்க்கையில முன்னேறணுங்கிறதுக்காக நம்ம உழைக்கவோ போராடவோ தயாரா இல்லை. அந்த மனநிலையை விட்டுடுங்க, கஷ்டப்பட்டு படிங்க. கண்டிப்பா நீங்க கஷ்டப்படுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பலன் கண்டிப்பா கிடைக்கும். வாழ்க்கையில எல்லாருமே உயர்ந்து அடுத்த நிலைக்கு போகணும். உள்ளவதெல்லாம் உயர்வுள்ளல் என்னும் வள்ளுவரின் வாக்குக்கேற்ப உங்கள் எண்ணங்கள் உயர்வானதாக இருக்கட்டும் என வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நிகழ்ச்சியின் அடுத்ததாக சிறப்பு விருந்தினர் எஸ் மணிவண்ணன் வன உதவி ஆய்வாளர் அவர்கள் உங்களிடையே சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்வார்.
அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். சொல்லுங்களேன், ஒரு ஸ்கூலுக்கு போனாலும் அவங்கவுங்களுக்கு ஒரு நோக்கம். ஒருத்தர் டாக்டர் ஆன்பாரு, ஒருத்தர் இன்ஜினியர் ஆன்பாரு, ஒருத்தர் வக்கீல் ஆரம்பாங்க, ஒருத்தர் நடிகர் ஆரம்பாரு. ஆனா இந்த கிரவுண்ட்ல தான் நீங்க எல்லாருமே ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸுக்கு நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோட, ஒரு எதிர்பார்ப்போட, எந்த விதமான திணிப்பும் இல்லாம நோக்கத்தோட வந்திருக்கீங்க. உண்மையா? என்னோட ஃப்ரெண்டோட ஒரு பையன் சின்ன பிள்ளையில இருந்து எஸ்ஐ ஆகணும் அப்படின்னு சொல்லி கனவோட வந்தார். ரொம்ப நாள் அவன் ட்ரைனிங், அவன் அதுதான் அவனோட பேச்சு. ஆனா அந்த டிராக்டர் ஒன்ன ரிவர்ஸ் எடுத்து விட்டு மாட்டும் போது அவங்க அப்பா வண்டியில ரிவர்ஸ் எடுக்கிறாரு. அந்த கலப்பையை மாட்டும் போது, அந்த பின்னு மாட்டும் போது கை இடையில மாட்டிக்கிருச்சு. மாட்டில இந்த விரல் கட்டாயிருச்சு.
கட்டானது அவனுக்கு தையல் போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இன்னைக்கு அழுதுகிட்டு இருக்கான். ஏன்னா கன்னு புடிச்சு ட்ரிக்கர் பண்றதுக்கு இந்த விரல்ல அடி ஆயிடுச்சு. என்னாச்சு? கனவு போச்சு. அப்ப ஒரு சின்ன ஒரு விரல் தானே, சின்ன ஒரு மூமெண்ட் தானேன்னு ஒரு அசால்ட்டா இருந்தது என்னாச்சு? ஒரு கேர்லெஸ், கவன குறைவுனால அவரோட ஆம்பிஷன் போச்சு. என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கவனமா இருக்கணும் எல்லாத்துலயும், எதுலையுமே. சேஃப்டி ஃபர்ஸ்ட். நம்ம முதல்ல நம்மளுடைய பாதுகாப்பு முக்கியம். அது சுதந்திர தினத்துல எதுக்காக சொல்லணும்னா, நம்ம நல்லா இருந்தா தான் நாட்டையும் காப்பாற்ற முடியும். நம்ம உடம்பையும் நம்ம பார்த்துக்கணும், நம்மளுடைய சுற்றுப்புறத்தையும் பார்க்கணும், நாட்டையும் காப்பாற்றணும். இதுக்கு நீங்க என்ன செய்யணும்? ஃபிட்டா இருக்கணும். யாரோட தூண்டுதலோட வந்திருந்தா கூட உங்களுடைய நோக்கங்கள் உன்னதமானது. முதல்ல நம்ம மேல நம்ம நம்பிக்கை இருக்கணும். இன்னொன்னு, இவ்வளவு பேர் இருக்கீங்கல்ல, எல்லாரும் இவ்வளவு பேருமே ஒரே பரீட்சை எழுத போறீங்க இல்லையா? மேபி செலக்ட் பண்றதுக்கு ஒரு பரீட்சைக்கு போறீங்க. அப்ப யாரு யாரை முந்தணும்? யாரை முந்தினா யாருக்கு வெற்றி கிடைக்கும்? 100 பேர்ல ஓட ஆரம்பிச்சா ஃபர்ஸ்ட் ஒருத்தன் தான் வருவாங்க இல்லையா? ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு, ஃபோர்த்து 100. இதுல யார் தெரியுமா ஃபர்ஸ்ட் வருவா? யாரு என்னால முடியும், நான் ஓடுவேன், என்னால ஜெயிக்க முடியும்னு நம்பி வர்றவர் முதல்ல வருவார். நம்பிக்கையோட இருங்க, நம்பிக்கையா நீங்க ட்ரைனிங் எடுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்களே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறீங்க. சாதிங்க, சாதிச்சுட்டு வாங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு இடத்துல போய் கொடியேத்தணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு.
சரி, ஓகே. சுதந்திரம்டா என்னான்னு வச்சுக்கலான்டா என்னோட கருத்து. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கும். உங்களோட உரிமைகளை வந்து நீங்கள் வெளிப்படுத்துகிறீங்கல்ல ஃபஸ்ட்டு, அதுதான் உங்களோட சுதந்திரம். முன்னாடி வந்து 1947க்கு முன்னாடி நீங்கள் அப்படி வெளிப்படுத்த முடியுமா ஏதாச்சும்? இல்லை, 1947க்கு முன்னாடி உங்களுடைய உரிமைகள், இப்போ அந்த அடிப்படை உரிமைகள் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கான்செப்ட்டு. எத்தனை அடிப்படை உரிமைகள் உங்களுக்கு இருக்குது? 6 இருக்குது. 6ல் வந்து நீங்கள் எதாச்சும் வெளிப்படுத்த முடியுமா 1947க்கு முன்னாடி? அதைத்தான் வாங்கி தந்திருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை சுதந்திரம்ன்றது. இல்லை, அவர் கேட்டார், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறவங்கெல்லாம் டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டு எக்ஸாம் அட்டன் பண்ணுறனால எங்களோட வாய்ப்புகள் பறிபோகுது அப்படின்றாரு. இது ஏற்றுக்கிற கூடிய கருத்தா? ஆ, ஏண்டா வந்து அவங்க வந்து உங்களை மாதிரி தான் அவங்களும் வர்றாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க மட்டும் வந்து வானத்துலேருந்து குதிச்சு வரல இல்லை, உங்களை மாதிரி அவங்களும் ஸ்கூல் படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க, அப்புறம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க, அவ்வளோதான். அது வந்து நம்மளோட முட்டாள்தனம் அந்த மாதிரி யோசித்தோம் அப்படின்டா. டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு நல்ல நாலேஜாக இருப்பாங்க அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? எஸ்ஐ என்னோடய ட்ரைனிங்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, எஸ்ஐ ட்ரைனிங்கில் நம்ம பார்த்த அளவுக்கு எல்லாருமே நல்ல நாலேஜாக இருப்பாங்க, பயங்கர நாலேஜாக. 4 மாதம் 5 மாதம்லாம் உட்காந்து படிச்சுட்டு வந்தவங்களாம் இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட ஐக்யூ பவர் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு வரவங்க தான் வந்து அவங்க டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களாம் இல்லை, எஸ்ஐ செலெக்ஷன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தான். அப்படின்றப்ப டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க மட்டும்தான் வந்து நாலேஜாக இருப்பாங்கன்றதெல்லாம் வந்து நம்ம ஏற்றுக்கிற முடியாது. அதனால தான் சரி அன்றைக்கி சொல்லான்னு பார்த்தேன், வேணாம் மொத்தமாக சொல்லிக்கல. ஏன்டா இந்த கருத்து வந்து நிறையா பேருக்கு இருக்கும், அவருக்கு மட்டும் இல்லை, இது நிறையா பேருக்கு இருக்கும். அதனால தான் வந்து சரி இன்னொரு நாள் சந்திக்கிறப்ப சொல்லலான்ட்டு அப்படி வந்துட்டேன்.
மணிமுத்தாறுன்னு சொல்லி நம்ம அம்பாசமுத்திரம் பக்கத்தில் இருக்குது. போகிறதுக்குனால எல்லோரும் பயப்படுவாங்க. அந்த ட்ரைனிங் சென்டர் வந்து ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்கும். முடி வந்து வெட்டு உள்ளே நுழைஞ்ச உடனே அன்றைக்கி காலையில் 10 மணிக்கு போகணும். அன்றைக்கி எனக்கு மெஸ் ஃபீஸ் 140 ரூபா தான். என்னோடய ஃபேமிலியில் வந்து மொத்தம் 5 பேர் ஆம்பளை பையங்க, நான் 4வது பையன். நான் வீடு எங்கள் அப்பா சாதாரண ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சிறுலத்தூரில் பெரிய மாரியம்மன் கோவில்னு சொல்லியிருக்கோம். அந்த கோயிலில் பூஜை பண்ணி பூசாரியாக இருந்தார். ஆனால் எங்கள் அப்பா 8th படிக்கையில் இறந்துட்டார். என் தம்பி அதுக்கடுத்து 3 அண்ணன், அதில் அடுத்து ஒரு அண்ணன் இறந்துட்டார். 2 அண்ணன் இருந்தாங்க. நான் கஷ்டப்பட்டு போனது அந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட ரொம்ப சங்கடம். அந்நேரம் நான் படித்து இது பண்ணி அந்நேரம் வேலைக்கு ஆர்டர் வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு 97ல் கோர்ட்லாம் கேஸ் போட்டு எல்லாம் பண்ணி வாங்கினோம். அப்போது 97ல் ஃபஸ்ட் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் இருந்தாங்க. நேராக அப்போ விருதுநகர் மாவட்ட எம்பி வந்து திரு சொக்கர் எம்எல்ஏ, அவரை போய் பார்த்து எங்களுக்கு இந்த மாதிரி போலீஸ் இதுக்கு வந்து ஆர்டர் போட்டு எங்களுக்கு போட விடாமல் பண்ணி வச்சுருக்காங்க, எங்களுக்கு இது பண்ணணும். அப்போ கலைஞர் திரு கருணாநிதி அவர்கள், நான் முதல் முதல் ஏன் முதலமைச்சர் ஆனால் முதல் கையெழுத்து உங்களுக்கு தான் போடுவேன் அப்படின்னு சொன்னார். கரெக்டாக 31/10/97 அன்னைக்கு காலை முதலமைச்சரை பதவி எங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கையெழுத்து. அன்னைக்கு ஒரு நாள் சம்பளம். அதே இதில் ஜெயலலிதா பீரியட் எடுத்திருந்தவங்கள 1/11/97 அவங்களுக்கு அப்படி கையெழுத்து போட்டார். எங்களுக்கு வந்து ஒரு நாள் சம்பளத்தோட மொத்தம் 3200 பேர் மணிமுத்தாறு ட்ரைனிங்கில் நாங்கள் வந்து 1500 பேர். இதில் கல்யாணம் முடித்து பேரம்பேத்தி எடுத்தவன் எல்லாம் வர்றான். என் கூட எப்போ 89ல் செலெக்ஷன் ஆனவன் 97ல் தான் ஆர்டர் காப்பி கொடுக்குறாங்க. அதை வச்சுட்டு தான் உள்ளே போகிறோம். உள்ளே நுழைஞ்ச உடனே ஃபஸ்ட்டு ஹேர் கட்டு 140 ரூபா ஃபீஸ் கட்டுங்கன்னா மெஸ் ஒரு ட்ரங்கு பெட்டி, ஒரு வாளி, ஒரு தட்டு, அதை தூக்கிட்டு தான் உள்ளே நுழைஞ்சேன். ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு வீட்டில் என்ன சொல்லிட்டு போனேன்னா, எந்த இதுவும் இல்லாமல் நான் போகிறேன், திருப்பி வரவே மாட்டேன். ட்ரைனிங் 6 மாதம் முடித்து எனக்கு எங்கே போஸ்டிங் போடுறாங்களோ அப்போ கை நிறைய சம்பளத்தோட தீபாவளிக்கு கூட ட்ரெஸ் இல்லை, எல்லோரும் கற்று எடுத்து கொடுத்து கஷ்டப்பட்டாங்க. கல்யாணம்னு முடிஞ்சால் குடும்பத்தில் எப்படி ஆகும், பிரிவினைகள் வரும். அதே மாதிரி தான் எங்கள் இதுலேயும் வந்தது. எல்லோரும் அவங்கவுங்க போயிட்டாங்க. நான் எங்கள் அம்மா, என் தம்பி, என் தம்பி நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லி அவன் வேலையை படிக்கிறதை விட்டுட்டு சிறுத்தூர் ஆண்டாள் பவர் மில்ஸ்ன்னு சொல்லி ரயில்வே கேட்டுக்கிட்டு இருக்கு. அதில் போய் ஒரு எலக்ட்ரீஷனாக வேலைக்கு சேர்ந்துட்டான். எங்கள் அண்ணன் கஷ்டப்படுறாரு, நான் போய் சேர்ந்தால் தான் அவருக்கு அனுப்பணும், நான் யாரும் இது பண்ண வேண்டாம், நான் போய்க்கிறேன்ட்டு போயிட்டேன்.
போய் கஷ்டப்பட்டு உள்ளே சேர்ந்தேன். முடி வந்து கையில் பிடிக்கக்கூடாதுன்னு தலையை அப்படி தூரத்துக்கு கொட்ட விட்டேன். மீசை கோடு மாதிரி தான் போட்டுக்கணுன்ட்டான். சரி சார் அப்படின்னு. 4 மணிக்கு கரெக்டாக எந்திரிச்சிருக்கணும். 5:30 மணிக்கு கிரவுண்டில் நிற்கணும், ஃபாலிங்கில் நிற்கணும். காலையில் ஒரு டம்ளர் பால் அதுதான் கொடுப்பான். இதில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஸ்குவாடு உள்ளவங்க ஒவ்வொருத்தரும் போய் வாங்கணும், க்யூவில் போய் நின்று வாங்கணும். போலீஸில் வந்து ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்குது. நான் ஒவ்வொரு கஷ்டத்தையும் அனுபவிச்சு வந்தேன். கோஸ்டல் கார்டு ஒரு வருஷம் இல்லை, 3 வருஷம் இருந்தேன். அதுக்கடுத்து போட்ட போஸ்டிங் வந்து சிவலப்பேரி, கேள்விப்பட்டிருப்பீங்க, சிவலப்பேரி பாண்டியன். அந்த ஊரில் வந்து கள்ளச்சாராயத்துக்கு தான் ஃபேமஸ். போனால் உயிர் இருக்குங்கிறது கிடையாது. எந்த நேரம் எவன் எங்கிட்டுலேயே வந்து வெட்டுவானே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல தான் போட்டிருக்காங்க. போகிற இடமெல்லாம் ஒரு மெஸ்ஸு, ஒரு காட்டுக்குள்ளே தான் போட்டு உட்கார வைப்பாங்க. அங்கே தான் உட்காந்துருக்கணும். கஷ்டப்பட்டு கிடந்தோம். அதுலேயும் தேர்ச்சி எட்டு ஃபஸ்ட்டு போஸ்டிங் விருதுநகர் ஏஆர். நான் காலையில் 4 மணிக்கு வந்துடணும், நைட்டு 1 மணிக்கு தான் போகணும் வீட்டுக்கே. இப்போ ஏஆரில் தான் இருக்குது என்னோடய குடும்பம். எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொண்ணு பிறந்தது. அதெல்லாம் பெரிய கஷ்டம்லாம் பட்டேன். நான் என் பொண்ணு, நான் முதல் நாள் லீவ் முடித்து டியூட்டிக்கு கடலூர் புறப்படுறேன். போய் கடலூரில் காலையில் தான் இறங்குறேன். டெலிகிராம் வருது, உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி வருது. இன்றைக்கி தான் லீவை முடிச்சு வந்திருக்கேன், காலையில் தான் லீவ் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சார் எனக்கு குழந்தை பிறந்திருக்கு சார். இருக்கட்டும், அதுக்காக என்ன பண்ண முடியும், இப்போ தானே லீவ் முடிச்சு வந்தேன், ஒரு 5 நாள் கழிச்சு போங்கன்ற. பொறுமையாக பல்ல கடிச்சு இருந்தேன். கடவுள் என்ன நான் என்ன பண்ணேன்னு எனக்கு அன்றைக்கி சாயந்தரமே எஸ்பி செக்கிங்காக வந்திருந்தார். வந்ததப்போ என்னோடய பிரச்சனையை சொன்னேன். உடனே லீவ் கொடுத்து போக சொல்லுங்க அப்படின்னார். ஃபஸ்ட்டு எனக்கு பெண் குழந்தை, அதை பார்க்க வந்துட்டு அப்புறம் 5 நாள் முடிச்சு திருப்பி வந்தேன். என்னோடய ஒய்ஃப் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஆனால் நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு எல்லாத்தையும் சேகரித்து வச்சுருந்தேன். என்னோடய சேமிப்பை நான் வந்து எது எது செலவு பண்ணணும், எது எது செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டே போடுவேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மந்த்து சம்பளம் கிடைக்குதுன்னா நம்மளுடைய செலவுகள் என்னென்ன பண்ணுறோங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. எல்லாமே செலவு பண்ணிடுறாங்க. இனி வருங்காலங்களில் வந்து காசு இருந்தால் தான் மதிப்பு, காசு இல்லைன்னு உன்னை யாருமே மதிக்க மாட்டாங்க. உலகம் வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கு, எல்லாமே மாறப்போகுது. நீங்கள் வர நேரத்தில் எங்கள் இந்த யூனிஃபார்ம் இருக்கா இல்லை வேறு யூனிஃபார்ம் மாறுதான்னு தெரியாது. ஏன்னா இப்போ அதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. காக்கி யூனிஃபார்ம் எல்லாரும் போட்டிருக்காங்க, எல்லாருமே இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த போலீஸுக்கு வந்து யூனிஃபார்ம் மாற்றணுங்கிறாங்க. மிலிட்ரிக்கு போகிறவங்களும் சரி, நாட்டை பாதுகாக்கிறதுல நாட்டோட பார்டரில் இருக்கிறது அவங்க தான் முதல். எந்த இதுக்கு யாருக்கு போனாலும் சரி, முதல்ல அன்பாக பழகுங்க. யார்கிட்டையுமே நம்ம ஒரு இதில் இருந்துட்டோம்னு சொல்லி வாய் வார்த்தைகள் விடாதீங்க. ஃபஸ்ட்டு போனோடனே வந்தவங்கள முதல்ல என்ன ஏதுன்னு கேளுங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பிரச்சனை என்னன்னு கேளுங்க. இவ்வளோ நேரம் என்னோடய பேச்சை கேட்டதுக்கு எல்லாருக்கும் நன்றி.
உறுதிமொழி. பிறப்பு முதல் இறப்பு வரை மாறா அன்பும் ஆதரவும் அக்கறையும் கொண்ட என் பெற்றோர்களுக்கு உண்மையாக இருப்பேன் என்றும், ஒழுக்கம், பண்பு, ஆற்றல், ஊக்கம், நம்பிக்கை, விடாமுயற்சி, வாழ்க்கை, உடற்பயிற்சி மற்றும் பொது அறிவு என அனைத்தையும் மாணவர்களுக்கு சிறந்த முறையில் கற்பித்து ஒரு உண்மையான வழிகாட்டியாக விளங்கும் ஆசிரியர்களுக்கு உண்மையான மாணவனாக இருப்பேன் என்றும், என்னுடைய பெற்றோர், ஆசிரியர்கள், எனக்கு வயதில் மூத்தோர் அனைவரையும் மதிப்பேன் என்றும், எல்லோரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன் என்றும், தடுமாறும் போது தாங்கி பிடிப்பவனாகவும், தடம் மாறும்போது தட்டி கேட்கும் உண்மையான நண்பனாக இருப்பேன் என்றும், போட்டித் தேர்வுக்கு தயாராகும் நேரத்தில் எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை இடையூறுகள் வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும் அனைத்தையும் மன உறுதியுடன் எதிர்கொண்டு படித்து தேர்வில் வெற்றி பெறுவதில் மட்டும் கவனம் செலுத்துவேன் என்றும், தேர்வில் வெற்றி பெற்று சீருடை அணிந்த பின்னர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அன்பு நெறியும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியும் எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன் என்றும், நான் என்னுடைய சொல், செயல், எண்ணங்களின் வாயிலாக பிறருடைய மனித உரிமைகளை காப்பேன் என்றும், உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய தவறான பழக்க வழக்கங்கள் சமுதாயத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய அவற்றை நானும் தவிர்ப்பதோடு பிறரும் இதை கடைபிடிக்கும்படி வழிகாட்டுவேன் என்றும், அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன் என்றும், என் நாட்டிற்கும் என் மக்களுக்கும் உழைத்திட முனைந்து நிற்பேன் என்றும் இந்த நாளில் உறுதியேற்கிறேன்.